Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியல் ரொம்ப நாளாக நம்ம கேட்டுட்டு இருந்தோம். என்னென்னா கார்த்திகை பழைய மாதிரி பேண்ட் ஷர்ட்டு கோட் சூட் அப்படின்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஃபைனலி நம்ம கார்த்திக் வந்து பேண்ட் ஷர்ட்டில் கெத்தாக அதுவும் கூலர்லாம் போட்டு ஸ்டைலாக காரில் வந்து இறங்குற மாதிரியான ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செங்கல் சூளை ஏலம் எடுக்கிறது. இதில் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ஏலம் எடுக்கிறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க ஏலம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து தங்கச்சின்ற பேரில் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அவங்க கைக்கு அந்த ஏலம் போயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்கார் நம்ம ஹீரோ கார்த்திக். ஃபைனலாக ஏலம் எடுத்து முடித்த உடனே அங்கே வந்து என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம ஹீரோ. கெத்தா மாசா வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி ப்ரமோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்மளோட ரேஷ்மா வந்து அவரோட எடுத்துக்கிட்ட ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்டைலாக செமையாக இருக்கார் நம்ம ஹீரோ. பேக் டு ஃபார்மில் வந்து நம்ம ஹீரோ மறுபடியும் பழைய லுக்கில் பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வேஷ்டி சட்டை வந்து மாற்றுங்க மாற்றுங்கன்னு ரொம்ப நாள் நம்ம ரெக்வஸ்ட்டு. ரேவதியை லவ் பண்ண ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து எப்படி சொல்கிறது கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமாவது அந்த லுக்கை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் கன்சிடர் பண்ணவே இல்லை. ஃபைனலாக மாற்றிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு மேலே ஹீரோ வந்து பேண்ட் ஷர்ட்டு அப்புறம் கோட் சூட் அப்படின்னு தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. செங்கல் சூளை ஏலம் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ரொம்ப ஃபயராக இருக்க போகுது எபிசோட்ஸ் எல்லாமே. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.